ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லட்டா? உன்னோட யூடியூப் சேனல் போய்க்கோ, எல்லா வீடியோஸையும் நீயே பாரு, அப்புறம் வந்து ஒரு முடிவுக்கு வா.
வணக்கம் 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 நண்பர்களே, வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது
இதை நான் சொல்லும் போதே உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்.
அம்மா சொல்லும் பொழுதே சொர்க்கத்தை காட்டக்கூடிய சொல். வாழ்க்கை மிகவும் எளிதானது.
இதுல ஒன்னும் குறைச்சல.
மரம் வளர்ப்போம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். எதிர்காலத்தில் எனக்காக கதவை திறக்க ஒரு பெண் பிறந்துவிட்டால் அப்பாவுக்கு நிகர் அப்பாதான். உயிரே என் உயிரே நான் உனக்காக வாழ்கிறேன். ஆசையை நிறைவேற்ற போறோம். ஆசையை நிறைவேற்றுவோமா? தமிழ் அமுதே, நாவோடு உன்னை சுவைக்கையிலே என் நெஞ்சோடு விண்ணை தொடும் உணர்வு. பெண்ணே அடிமையாகாதே. கேள், மலைவணங்கும் கானகம் தழுவும் வையின் வாசலே என் வீடு. மறுமுறை பார்ப்போம், அதில் மாற்றமே இல்லை. மறந்தும் உன்னை மறந்து இருந்ததே இல்லை. கவிதை காணொலியில் வந்து ஒரு பதிவிட்டிருக்காரு. அது என்னன்றதை இப்ப பார்ப்போமா? திருவள்ளுவரை பற்றி ஒரு கவிதை போடுங்க ஜி. அப்படின்னா ஆச்சரியப்படக்கூடிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இன்றோ நீ விதைத்தது அழிந்தது புதைத்தது முளைத்தது, புவியை பார்த்தாயா என் பாரதியே. ஏன்னா பொண்ணுங்கள்ல எங்க வாழ்க்கை இந்த அம்மா என் ஜெட்டி எங்கம்மா கிழிஞ்சது கிழிஞ்சிருச்சா? சரி, நான் ஸ்கூலுக்கு போறேன், நீங்க வேலைக்கு தானே போறீங்க, அப்ப உங்களுக்கு மட்டும் ஏன் சண்டே லீவ் இல்லை? பொங்கல் தீபாவளின்னு வந்து புட்டா கரும்பத்தான் நீ கடிக்க, சேர்ந்து நாம வெடி வெடிக்க, பக்ரீத் ரம்ஜான்னு தான் வந்தாக்க நோம்பு கஞ்சி நான் குடிக்க, பிரியாணியை ஒரு குடி நாம குடிக்க. ஏன் நான் பயமா? எங்க அவனை கை கொடுத்து தூக்கி விட்டா அவன் நமக்கு மேல ஓடிடுவானோ, நம்மளை தாண்டி ஜெயிச்சுவானோன்ற பயமா? அதான் உண்மை. புரிஞ்சுதா? இந்த டெம்பரவரி தான் டெம்டேஷன் ஆகாத, டென்ஷன் ஆகி பிபி ஏறி பதிய போகாத. நான் மறக்கா மறக்கா சொல்றேன். சரி சரி பொழைச்சுப்போம், மேட்டுக்கு வா அப்படிங்கிறீங்க. இந்தா வந்துட்டேன். தவறே செய்யாமல் தண்டனை வேண்டுமா? காதலித்து பார். கண்ணுக்கு அழகா நீயும் சிரிக்க கட்டுப்பட்டுதான் நானும் கிடக்க. நமக்காக அவர்கள் வாழ்வையே துளைத்த நம் பெற்றோரை அவர்கள் இறுதி காலத்தில் முதியோர் இல்லத்தில் தொலைத்து விடாமல் இருப்போம்.
அந்த புள்ள பாட்டுக்கு ஏதோ கருத்து சொல்ற கண்டென்ட் போறேன்னு போட்டுட்டு இருந்துச்சு. ஆனா நீங்க பண்ண கமெண்ட்னால இப்போ அது தன்னை ஒரு சிங்கர்னு நினைச்சிட்டு என்னென்ன பண்ணுது தெரியுமா?
கை நீட்டி காசு கொடுக்க உங்களுக்கு தெரியாதுங்க, அதை வாங்குற அவங்களுக்கு தான் தெரியும். அதான் உண்மை. ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு.
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாய் காத்தடி சந்தனம் போட்டுட்டு சொல்லுது ஜெய் ஹிந்த்.
முடியல முடியல.
அதிகபட்சம் அந்த நாலு உணர்வுகளையும் அவங்களால அந்த நாலு செவத்துக்குள்ள மட்டும்தாங்க கட்ட முடியும். Super idea, very interested, குயிக்கா வீடியோ போடுங்க, I'm waiting. Jurassic பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
ஆஹா, எல்லாம்
ஏனோ நம் பொய் வார்த்தையேதான் பன்னெண்டு வயசு மனசு பட்டாம்பூச்சி பறக்குமே. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான். உயிரே என் உயிரே என் உயிரும் நீதானே. அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. இன்னைக்கு இதோட கடையை சாத்திட்டு நான் கிளம்புறேன் நண்பர்களே. ஹாப்பாடா போய் தொலை அப்படின்னு நீங்க சொல்றது என் காதுல கேட்குது நண்பர்களே. அப்படியெல்லாம் அசால்ட்டா விட்டுட்டு போட மாட்டேன்.
நான் நான்
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரமா. இணைந்திருங்கள் உங்கள் இணையத்தோடு, எந்த இதயத்தோடு. டடா.